வணக்கம், ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் பூந்தமல்லியிலிருந்து ஹரிகிருஷ்ணன் பேசுகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஈச்சர் லெவன் டென் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, இருபது அடி நீளம் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு நம்ம எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். நம்ப மாட்டீங்க, இந்த வண்டி ஓடிக்கிற கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தஞ்சாயிரம் தான் வண்டி ஓடி இருக்கு. இது கம்பெனியில் இன்டர் கார்டில் ஓடின வண்டி. அதனால் வண்டி பார்த்தீங்கன்னா லோ மைலேஜ் தான் ஓடி இருக்கு. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் கூட எண்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்காது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தஞ்சாயிரம் தான் வண்டி ஓடி இருக்கு. மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி வண்டி பார்த்துட்டு ஓட்டி பாருங்கள், வண்டி நல்லாயிருக்கும். வெறும் எண்பத்தஞ்சாயிரம் தான் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி வருஷமாக பில் இந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால் என் கையில் எப்போவுமே சிங்கிள் ஓனர் வண்டி தான், இருபத்தஞ்சி வருஷமாக சிங்கிள் ஓனர் வண்டி தான் கஸ்டமர் நான் கொடுத்துட்ருக்கேன். தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி தரேன். இந்த வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே இருக்க நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். வண்டியோட நீளம் பார்த்தீங்கன்னா இருபது அடி நீளம். வண்டி தொட்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட் மாடல் தொட்டி, புது தொட்டி வாங்கி போட்டிருக்கேன். வண்டி இன்டர் கார்டில் ஓனதுனால அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்டர் கார்டு கண்டெய்னர் வந்து பார்த்தீங்கன்னா சைடு ஓப்பன் கண்டெய்னர் போட்டிருந்தாங்க. கண்டெய்னர் இறக்கிட்டு நம்ம புது தொட்டி வாங்கி போட்டிருக்கோம். தொட்டி பார்த்தீங்கன்னா புது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொட்டி இது வண்டி. டயர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரிஜினல் இருக்கும், நாலு ரீபெல்ட் வண்டியில். வண்டி வெறும் எண்பத்தஞ்சாயிரம் தான் வண்டி ஓடி இருக்கும். சுத்தமாக இருக்கும் வண்டி. கம்பெனி கம்பெனி வண்டி, கம்பெனியில் யூஸ் பண்ண வண்டி இது. ஹுண்டாய் கம்பெனியில் உள்ளவே இன்டர்காலில் ஓடின வண்டி. ஹுண்டாய் car கம்பெனியில் உள்ளவே இன்டர்காலில் ஓடின வண்டி. வெறும் எண்பத்தஞ்சாயிரம் தான் வண்டி ஓடி இருக்கு. பவர் ஸ்டேரிங் வண்டி, ரெண்டாயிரத்தி பதிமூணு model, power steering, single owner. ரெண்டாயிரத்தி பதிமூணில் சிங்கிள் ஓனர். எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துலாம். இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம லோன் பண்ணி தரலாம். வண்டி லோ பட்ஜெட்டில் நல்ல தரமான வண்டி. பண்ணால் ஒரு ஓன் கம் டிரைவருங்கெல்லாம் வாங்கினா அந்த வண்டி நல்லா வாங்கி யூஸ் பண்ணி போய்ச்சிக்கலாம். ஏன்னா வண்டி ஒரு எண்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர், இந்த மாடலுக்கு எண்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓட கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். எங்கேயுமே கிடைக்காது, தமிழ்நாடு ஃபுல்லாக கிடைக்காது. நம்மக்கிட்ட இருக்குது வண்டி. சுத்தமாக இருக்கும் வண்டி, நீட்டாக இருக்கும் வண்டி. வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். நான் உங்களுக்கு வண்டி நல்ல ப்ரைஸில் வண்டி தரேன். எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துறேன். வண்டியோடைய முழு போ விவரம் தெரிஞ்சிங்கன்னா கீழே இருக்க நம்பரில் கால் பண்ணுங்கள். வண்டியை போட்ட முழு போட்டோ சென்ட் பண்ணி விட்றேன். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் படா தோஸ்த் ஐ த்ரீ மாடல். இது வந்து லைஃப் டேக்ஸ் வண்டிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் வர நவம்பர் மாதம் வரை, ப பதினோராம் மாதம் கரண்டில் இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி, க்ளோஸ் பாடி, ஒம்பது அடி நீட் வரும். தொட்டி நீட்டு ஒம்பது அடி வரும். சிங்கிள் ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் வர நவம்பர் மாதம் வரைக்கும் கரண்டில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக இருக்கும். ஒரு அறுபதாயிரம் தான் வண்டி ஓடி இருக்குது. வண்டி சுத்தமாக இருக்கும். கம்பெனி சர்வீஸ் வண்டி தான் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்க வண்டி. இந்த இதே மாடலில் பார்த்தீங்கன்னா நம்ம கையில் பார்த்தீங்கன்னா ஏழு வண்டி இருக்குது. ஏழுமே பார்த்தீங்கன்னா படா தோஸ்து ஐ த்ரீ மாடலு, லைஃப் டேக்ஸ் வண்டி, சிங்கிள் ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸு எல்லாமே சேம் மாடலாக பதினோராம் மாதம் சொல்லி கரண்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு பார்த்தா தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வண்டிக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் வாங்கி கொடுத்துடலாம். நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் வாங்கி கொடுத்துடலாம். Aadhaar card, PAN card, ஓ ஓட்டர் ஐடி, சொந்த வீடு இருக்கணும். ஒரு தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த வண்டிக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் வாங்கி கொடுத்துடலாம். சிங்கிள் ஓனர் வண்டி, லைஃப் டேக்ஸ் வண்டி. வண்டி நல்லாயிருக்கும். நாலு டன் வரைக்கும் வண்டியில் நல்லா ஈஸியாக ஏற்றலாம். லைட் லோடு ஓன வண்டி தான். மொத்தம் இந்த வண்டியை பார்த்தா ஏழு வண்டி இருக்குது நம்மக்கிட்ட.
ஏழு வண்டியுமே சேம் ப்ரைஸ் தான், ஒரே ப்ரைஸ் தான். ரெண்டு வண்டி சென்னை நம்பரு, மூணு வண்டி சே கோயம்புத்தூர் நம்பர், ரெண்டு வண்டி சே மதுரை நம்பரில் ரெண்டு வண்டி இருக்குது, ஒரு வண்டி சேலம் நம்பரு. மொத்தம் இருக்கு மொத்தம் ஏழு வண்டி இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா பர்மிட் சிசி சிசி கிளியரன்ஸ் வாங்கி வச்சிருக்கேன். என்ஓசி ரெடியாக இருக்குது. ஃபார்ம் தேர்ட்டி ஃபைவ் எல்லாம் வாங்கி கையில் வச்சிருக்கேன். நீங்கள் ஓகேன்னு சொன்னீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துறேன். தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா கண்டர்லாம் சுத்தமாக இருக்கும், தொட்டியெல்லாம் நீட்டாக இருக்கும், எதுவும் டேமேஜ் கிமேஜ் எதுவுமே கிடையாது. டயர் எல்லாமே நல்ல டயர் தான், ஒரிஜினல் டயர் தான், சுத்தமாக இருக்கும் வண்டி. சைடு இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். படா தோஸ்து ஐ த்ரீ மாடல் இது, லைஃப் டேக்ஸ் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி சுத்தமாக இருக்கும், வண்டி நீட்டாக இருக்கும். வண்டி நேரில் வந்து பாருங்கள். இந்த வண்டி பார்க்கணும்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங்கில் பார்க்கணும். நீங்கள் எப்போ வேணால் வரலாம். காலையில் ஆறு டு சாயங்காலம் ஆறு மணிக்குள்ளே எப்போ வேணா வாங்க. நம்ம வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பாருங்கள், வண்டி ஓட்டி பாருங்கள். ஓட்டி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. நல்ல ப்ரைஸில் உங்களுக்கு வண்டி பெஸ்ட் ப்ரைஸில் வண்டி வண்டி தரேன். நல்லா இருக்கும் வண்டி, சுத்தமாக இருக்கும், நல்ல அருமையான வண்டி, லைஃப் டேக்ஸ் வண்டி, க்ளோஸ் பாடி வண்டி. இன்றைக்கி இந்த கூண்டு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் லட்ச ரூபா ஆகும். நம்ம எல்லாமே எல்லாமே சுத்தமாக வச்சிருக்கோம். பதினோராம் மாதம் வர பதினோராம் மாதம் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரெக்டில் இருக்குது. ஏழு வண்டி இருக்குது, சேம் மாடல். நீங்கள் எந்த வண்டி வேணாலும் எந்த வண்டி உங்களுக்கு செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். வெறும் அறுபதாயிரம் தான் வண்டி ஓடி இருக்கும். அறுபதாயிரம், ஐம்பத்தஞ்சாயிரம், நாற்பதாயிரம், மொத்தம் இந்த ஏழு வண்டி இவ்வளோ கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கும். நீங்கள் எந்த வண்டி பாருங்கள், உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணித்தரேன். தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் வாங்கி தரேன். வண்டியுடைய ப்ரைஸ் டீட்டெயில்ஸு, வண்டியுடைய முழு தெரிஞ்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள், கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வண்டியோட டீட்டெயில்ஸும் முழு போட்டோ அனுப்புகிறேன். உங்களுடைய ஆதார் கார்டு, பேன் கார்டு எனக்கு அனுப்பிச்சின்னா லோன் எவ்வளோ கிடைக்கும்னு நான் பார்த்துட்டு உங்களுக்கு நல்லபடியாக லோன் வாங்கி தரேன். நல்லா நீங்கள் வாங்கி நல்லபடியாக சந்தோஷமாக வண்டி ஓட்டலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா தோஸ்தில் ப்ளஸ்ஸு அஞ்சு போல்ட் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. எஃப்சி ரெண்டு வருஷம் இருக்குது, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி தான். டயர் எல்லாமே ஒரிஜினல் டயர் தான். வண்டி சுத்தமாக இருக்கும். இன்டீரியர்லாம் நல்லா அருமையாக இருக்கும். பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக டேமேஜ் எதுவுமே இருக்காது. லைட் லோன் என் வண்டி தான். நம்ம நம்ம வாங்கிட்டு வர வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா லைட் லோன் வர வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி தான் வாங்கிட்டு வருவோம். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வண்டி தமிழ்நாடு ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துடலாம். ரெண்டு வருஷம் எஃப்சி இருக்குது, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் இருக்குது. வண்டி சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி அஞ்சு போல்ட் வண்டி, தோஸ்தில் ஆர்எல்எஸ் தோஸ்து ப்ளஸ் வண்டி இது. எல்எஸ் மாடல், பவர் ஸ்டேரிங் வந்துடும் அந்த வண்டிக்கு. சிங்கிள் ஓனர், முப்பதாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு. வண்டி நீட்டாக இருக்கும். இந்த வண்டி இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி நீங்கள் பார்க்கணுன்னா ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் பூந்தமல்லியில் பார்க்கணுங்க. சென்னையில் இருக்குது நம்ம ஆஃபீஸ் லொக்கேட் வந்து பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கேருந்து வாங்க, பூந்தமல்லியில் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் வந்து கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் வண்டியோட உங்கள் வண்டி கூட்டு வந்து நேரில் காமிக்கிறேன். இல்லை வண்டியோட ஃபோட்டோ வேணும், இல்லை முழு ஃபோட்டோ வேணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்களோட வண்டியோட முழு ஃபோட்டோ அனுப்புகிறேன். இந்த வண்டி ஒரு முப்பதாயிரம் தான் வண்டி ஓடி இருக்குது. சைடு ஆங்கிலாம் போட்டு நீட்டாக இருக்கும், கேரி இருக்கும், சூப்பராக இருக்கும். வண்டி பிளாட்ஃபார்ம்லாம் சுத்தமாக இருக்கும்.
இந்த வண்டியை பார்க்கணும், வண்டியை முழு விவரம் தெரிஞ்சிங்கன்னா கீழே இருக்க நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வண்டியோட முழு போட்டோ அனுப்புகிறேன், ப்ரைஸ் டீட்டெயில்ஸும் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஈச்சர் டென் நைன்ட்டி. இந்த வண்டியோட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத் பத்தொம்போது model, B S four model, single owner வண்டி, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரெக்டில் இருக்குது. வண்டியோட நீளம் பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் ஃபீட் கண்டெய்னர் க்ளோஸ் படி. எல்லாமே நம்ம லேட்டஸ்ட் மாடலில் ஃபோர்டீன் ஃபீட் வண்டி இருந்தால் கேளுங்க கேட்குறாங்க நிறைய பேர். இப்போ நம்ம கையில் இப்போ தான் ரீசெண்டாக அந்த வண்டி வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு, சிங்கிள் ஓனரு வண்டி பார்த்தீங்கன்னா சி எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரெக்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஃபோர்டீன் ஃபீட்டில் வண்டி நல்ல வண்டி, ஃபோர்டீன் ஃபீட்டில் க்ளோஸ் பாடி எங்கேயுமே கிடையாது சென்னையில். நம்மக்கிட்ட இருக்குது, லேட்டஸ்ட் மாடலில் கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி தான். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரெக்டில் இருக்குது. இந்த வண்டியோட முழு விவரம் தெரிஞ்சுக்கணும், முழு போட்டோ வேணும் அப்படின்னா எனக்கு கீழே இருக்கிற நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். வண்டியோட ப்ரைஸ் சொல்கிறேன், வண்டியோட டீட்டெயில் ஃபுல் முழு போட்டோ அனுப்புகிறேன். வண்டி பார்க்கணும் பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் சென்னையில் பார்க்கணுங்க. நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணி பாருங்கள், மெக்கானிக் கூட்டு வந்து பாருங்கள். தரமான வண்டி, ஃபோர்டீன் ஃபீட்டில் வந்து இந்த கண்டெய்னர்லாம் சுத்தமாக இருக்கும், டேமேஜ் கிமேஜ் எதுவுமே கிடையாது. இன்றைக்கி புது கண்டெய்னர் கட்டின மாதிரியே தான் இருக்கும், கண்டெய்னர் நல்லா நீட்டாக இருக்கும். ஒரே ஓனர் வண்டி. என் வண்டி பார்க்க வேண்டிய இடம் பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் சென்னையில். நம்ம ஆஃபீஸு சென்னையில் லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் வந்து மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். வண்டி நல்ல ப்ரைஸில் பெஸ்ட் ப்ரைஸில் உங்களுக்கு பண்ணித்தரேன். தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த வண்டிக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் வாங்கி கொடுத்துறேன். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Eicher ten ninety five pro ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, இ டூ ப்ளஸ் வண்டி. இது வண்டி வந்து சிங்கிள் ஓனர் வண்டி. எஃப்சி ஒரு வருஷம் இருக்குது இந்த வண்டிக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரெக்டாக இருக்குது. ஆறு டயருமே வந்து ஒரிஜினல் டயர் தான். ரெண்டு டயர் ரீசெண்டாக இப்போ தான் புது டயர் வாங்கி போட்டிருக்கேன். இந்த வண்டி எஃப்சி ஒரு வருஷம் கரெக்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நான் போ கரெக்டில் வச்சுருக்கேன். சிங்கிள் ஓனர் வண்டி, டென் நைன்ட்டி ஃபைவ், பதினேழு அடி நீள வண்டி, பவர் ஸ்டேரிங் வண்டி. அதனால் இல்லை இல்லை பதிமூணு மாடலில் மேக்ஸிமம் பவர் ஸ்டேரிங் வராது. நம்மக்கிட்ட இப்போ பவர் ஸ்டேரிங் வண்டி இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம அந்த வண்டிக்கு பெஸ்ட் ப்ரைஸ் லோன் பண்ணி தரலாம். இந்த வண்டி பார்க்கணுன்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் வாங்க. இந்த வண்டியோட முழு போட்டோ உங்களுக்கு சென்ட் பண்ணி விட்றேன். இதோட வண்டி முழு போட்டு டீட்டெயில் தெரிஞ்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள், முழு போட்டோ அனுப்புகிறேன். வண்டி பார்க்க வேண்டிய இடம் ஸ்ரீ பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங். இந்த வண்டி தமிழ்நாடு ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் வாங்கி கொடுத்தலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த மாதிரி வண்டி எங்கேயுமே கிடைக்காது. சிங்கிள் ஓனர் வண்டி எங்கேயுமே பதிமூணு மாடல் கிடைக்காது. நம்மகிட்ட இருக்குது பவர் ஸ்டேரிங் வண்டி, பதினேழு அடி, ten ninety five air brake வண்டி. வண்டி பார்க்கணும், முழு விவரம் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி படா தோஸ்து ஐ த்ரீ மாடல், லைஃப் டேக்ஸ் வண்டி, சிங்கிள் ஓனரு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சேம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும், அறுபதாயிரம் தான் வண்டி ஓடி இருக்கும். இதுக்கும் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் வர நவம்பர் மாதம் சொல்லி கரண்ட் இருக்குது. வண்டி நல்லா இருக்கும். வண்டியோட தொட்டி நீளம் பார்த்தீங்கன்னா ஒம்பது அடி நீட்டு, ஹைட்டு நல்லா இருக்கும், சுத்தமாக இருக்கும். டேமேஜ் கூண்டு கிண்டெல்லாம் கண்டெல்லாம் நீட்டாக இருக்கும், சுத்தமாக இருக்கும். ஓட்டக்கட்டை எதுவுமே இருக்காது, லீக்கேஜ் எதுவுமே இருக்காது, நல்லா நீட்டாக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா லோ மைலேஜ் தான் ஓடி இருக்கு. நம்ம கையில் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஏழு வண்டி இருக்குது. என்னடா ஏழு வண்டி ஒரே மட்டும் வாங்கிக்கிறேன்னு கேட்டால் அந்த கம்மல் அவங்க வந்து ஆர்டர் கேன்சல் ஆகி போச்சு. அதனால் நம்ம கையில் மொத்தம் பத்து வண்டி கொடுத்தாங்க. அந்த பத்து வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு வண்டி சேல்ஸ் பண்ணிட்டோம். இப்போ ஏழு வண்டி இருக்குது. நீங்கள் வந்து இந்த ஏழு வண்டியுமே பாருங்கள். உங்களுக்கு ஏழு வண்டியில் உங்களுக்கு எந்த வண்டி வேணுமோ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வண்டி பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணித்தரேன். தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த வண்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் வாங்கி கொடுத்துட்றேன். வண்டி இப்போ முழு தெரிஞ்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபைனான்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்கிறேன். வாட்ஸ்அப்பில் வந்து வாட்ஸ்அப் எங்களுடைய வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அந்த லிங்க்கை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா என்னுடைய டீட்டெயில்ஸ் வண்டி டெய்லி என்னென்ன வண்டி வருதோ அதையும் நான் போட்டு விட்றேன். நன்றி, வணக்கம். டென் நைன்ட்டி ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஓனர். ஆல்ரெடி நம்ம தான் இந்த வண்டி ஒரு கஸ்டமர் லோன் பண்ணி கொடுத்தோம். அவங்க நல்லபடியாக வண்டி வாங்கி இப்போ புது வண்டி போட்டாங்க. இந்த வண்டி லோடு பத்தலை அப்படின்னு சொல்றதுனால எல்லாமே பெரிய வண்டி டுவெண்ட்டி ஃபீட் வண்டியாக போட்டாங்க. அதனால் இந்த வண்டி நம்ம கையில கொடுத்துட்டாங்க. நம்ம வண்டி வாங்கிட்டு வந்திருக்கோம். நல்லா நீட்டாக இருக்குது. நாலு ஆறு டயரும் ஒரிஜினல் டயரு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நான் பண்ணி கொடுத்துடலாம். சிங்கிள் ரெண்டாவது ஓனரு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்ட் வாங்கி தரேன். கண்டிப்பாக நைன்ட்டி பர்சன்ட் வாங்கி தரேன். தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, க்ளோஸ்டு பாடி, ரெண்டாவது ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துறேன். இந்த வண்டியுடைய முழு விவரம் தெரிஞ்சுக்கணும்னா, ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்க நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வண்டி முழு போட்டோ அனுப்புகிறேன், வண்டியோட டீட்டெயில் அனுப்புகிறேன், ஆர்சி புக் அனுப்புகிறேன். நீங்கள் எங்கே வேணாலும் லோன் பண்ணி தராலும் பண்ணி தரேன். நீங்களே லோன் பண்ணிக்கலாம் சரி. அதை பற்றி நாங்கள் வண்டியோட ப்ரைஸ் சொல்கிறேன். நேரில் பேசி வண்டியை பார்த்துட்டு மெக்கானிக் கொடுத்து செக் பண்ணி பார்த்துட்டு நல்லபடியாக வண்டி வாங்கி ஓட்டி சம்பாதிக்கலாம். நன்றி, வணக்கம். இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடல், பிஎஸ் ஃபோர் மாடல். ரெண்டாயிரத்தி இருபதுல பிஎஸ் ஃபோர் பிஎஸ் சிக்ஸ் தான் கிடைக்கும். நம்ம கையில் வந்து பிஎஸ் ஃபோர் ரெண்டாவது மாதம் வண்டி இது. வண்டி நல்லாயிருக்கும். சிங்கிள் ஓனர் வண்டி. நாலு டயர் ஒரிஜினல் டயர் இருக்குது, ரெண்டு டயர் ரீபில்ட் இருக்குது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி ஒரு வருஷம் இருக்குது, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். கண்டெய்னர் சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு எட்டு கண்டெய்னர். வண்டி சுத்தமான கண்டெய்னரு. இங்கே சென்னையில் மகா இது லட்சுமி பாடியில் போட்ட கண்டெய்னர். இந்த கண்டெய்னர் நல்லா நீட்டாக இருக்கும். டேமேஜ் எல்லாம் அருமையாக இருக்காது, எதுவுமே இருக்காது. நீட்டாக இருக்கும், கண்டெய்னர் அருமையாக இருக்கும். இந்த வண்டி எஃப்சி ஒரு வருஷம் இருக்குது, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம போட்டு கொடுத்துடலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த வண்டிக்கு லோன் பண்ணி கொடுத்துடலாம். டுவெண்ட்டி ஃபீட் வண்டி. டுவெண்ட்டி ஃபீட் வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் எங்கேயும் பிஎஸ் ஃபோர் மாடல் ரொம்ப கிடைக்காது. நம்மக்கிட்ட இப்போ இருக்குது பிஎஸ் ஃபோர் மாடல்லே டுவெண்ட்டி ஃபீட் வண்டி இருக்குது. சிங்கிள் ஹேண்ட் யூஸ் வண்டி தான். இந்த வண்டிக்கு நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணிடலாம், பண்ணி தரலாம். வண்டி நல்லா இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா லோ மைலேஜ் பண்ண வண்டி தான். இது வந்து ஆத்தூர் நம்பரு, சேலம் பக்கத்தில் ஆத்தூர் நம்பரு. சிங்கிள் ஓனர் வண்டி, எட்டுக்கு எட்டு கண்டெய்னர், சிங்கிள் ஹேண்ட் யூஸ், நாலு டயர் ஒரிஜினல் டயர் இருக்குது, ரெண்டு டயர் ரீபில்ட் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி நீங்கள் பார்க்கணுன்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் வாங்க. வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள், ஓட்டி பாருங்கள். வண்டியோடைய ப்ரைஸ் நான் சொல்கிறேன். மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணிங்க. ஏன்னா வண்டி நல்லா வாங்கினா நீங்களும் நல்லா, நம்ம நம்ம கையில் வண்டி வாங்கி மட்டும் நல்லாயிருக்கும். எங்கே இருந்தால் நிறைய பேர் வண்டி வந்து பார்க்குறாங்க, வாங்கிட்டு போகிறாங்க, நல்லா இருக்கிறாங்க. அதனால் நீங்களும் வாங்க, வண்டியை வந்து பார்த்துட்டு ஓட்டி பாருங்கள். ஓட்டி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. இல்லை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸில் உங்களுக்கு பண்ணித்தரேன். தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணித்தரேன். வண்டி நல்லாயிருக்கும், சுத்தமான வண்டி. வண்டியோடைய முழு விவரம் முழு போட்டா தெரியும்னா என்னுடைய கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். நான் முழு போட்டோ அனுப்புகிறேன். என்னுடைய வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது, அந்த லிங்க்லேயும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த லிங்க் அனுப்புகிறேன் நான். லிங்க் வேணால் அனுப்புகிறேன் அனுப்புகிறேன் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களோட வண்டி என் கையில் வர போட்டாவில் எல்லா டெய்லி வர போட வண்டி வர போட்டாவை உங்களுக்கு பண்ணி விட்றேன். எங்கள் கையில் வந்து ஒரு அறுபது வண்டி கிட்ட இருக்குது. பிஎஸ் ஃபோர் இருக்குது, பிஎஸ் த்ரீ மாடல் இருக்குது, பிஎஸ் சிக்ஸ் இருக்குது. இப்போ ஈச்சர் தான் நம்ம நிறைய இருக்குது. நம்மக்கிட்ட இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா ஈச்சரில் டுவெண்ட்டி ஃபீட் வண்டி இருக்குது, ஓப்பன் பாடி இருக்குது, க்ளோஸ் பாடி இருக்குது. இப்போ இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா இப்போ பிஎஸ் ஃபோரில் இந்த வண்டி இப்போது அவைலபிள் இருக்குது. இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி பார்க்கணுன்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் வாங்க. வண்டி பாருங்கள், நல்லா இருக்கும். வண்டி தரமாக இருக்கும். செக் செக் பண்ணிங்க. கண்டெல்லாம் நீட்டாக இருக்கும், டேமேஜ் இருக்காது, சுத்தமாக இருக்கும். பிளாட்ஃபார்ம்லாம் அருமையாக இருக்கும். டயர் இன்டீரியர் எல்லாம் பாருங்கள், சுத்தமாக இருக்கும். நேரில் வாங்க. வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே இருக்க நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்கள் வண்டியை முழு விவரம் போட்டு அனுப்புகிறேன். வண்டியை பா வாங்கிட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி தரேன். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி ஈச்சர் டுவெண்ட்டி நைன்ட்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று model, B S six model, single owner. NEET வந்து பார்த்தீங்கன்னா வண்டியோட நீளம் பார்த்தீங்கன்னா பதினேழு அடி. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி வர ஏழாம் மாதம் வரையும் கரண்டில் இருக்குது. எஃப்சிக்கு எந்த வேலையும் கிடையாது, சுத்தமாக இருக்கும். இன்சூரன்ஸ் இந்த வண்டிக்கு நம்ம ஒரு வருஷம் போன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் வாங்கி கொடுத்துடலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன்னா எப்படின்னு கேட்டால் ஓன் ஹவுஸ் இருக்கணும், ஆதார் கார்டு, பேன் கார்டு இருக்கணும், லைசன்ஸ் இல்லை வண்டி ஓட்டுறவங்க பேட்ச் லைசன்ஸ் கண்டிப்பாக கேட்குறாங்க. எல்லா ஃபைனான்ஸ் கம்பெனியும் பேட்ச் லைசன்ஸ் கேட்குறாங்க. அப்படி பேட்ச் லைசன்ஸ் இல்லைன்னா உங்கள் யாருன்னா உங்கள் கேரண்டர் போடுறவங்க பேட்ச் லைசன்ஸ் இருந்ததுன்னா இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் வாங்கி கொடுத்துறேன். வண்டி வந்துட்டு முழு விவரம் தெரிஞ்சிங்கன்னா, வண்டியோடைய ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எங்களுடைய வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அந்த லிங்க்ஸ் லிங்க்லேயும் ஜாயின் பண்ணிக்கலாம். வண்டியோடைய டீட்டெயில்ஸ் நாங்கள் அனுப்புகிறோம். நீங்கள் மெசேஜ் பண்ணாலும் உங்களுக்கு வண்டி முழு ஃபோட்டோ அனுப்புகிறோம். பதினேழு அடி நீள வண்டி நீட்டு வண்டி சுத்தமாக இருக்கும். பிளாட்ஃபார்ம்லாம் டேமேஜ் எதுவுமே இருக்காது, நீட்டாக இருக்கும். இன்டீரியர்லாம் அருமையாக இருக்கும். வண்டி சுத்தமாக கண்ணாடிக்கெல்லாம் ஒரிஜினல் கண்ணாடி, ஒரிஜினல் கிலோமீட்டர் ஓடின வண்டி. நாற்பத்தி அஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. இந்த வண்டி எல்லா டைமும் ஒரிஜினல் டயர் தான். எஃப்சி இன்சூரன்ஸு கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டியோட முழு விவரம் தெரிஞ்சுன்னா கீழே இருக்க நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு முழு ஃபோட்டோ அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம்.